எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட தியானம் பழகிறவங்க, இந்த உரைகளை யாராவது தொடர்ந்து கேட்குறவங்க, உங்கள் வீடுகள்லையோ உங்கள்கிட்டயோ தனிப்பட்ட முறையில் தொழில் ரீதியாகவோ உங்களுக்கோ ஏதாவது பிரச்சனைன்னா தயவு செய்து அதை எப்படி ஒரு ஊ ஒரு செயலாக்கத்தை அதுக்குள்ளேருந்து எப்படி வெளியில் வர்றது அப்படின்னா, இந்த அதிகாலையில் தவத்துக்கு முன்னாடியே ஒரு பாதுகாப்பு மாதிரி தன்னுடைய அந்த Anma Arungkona Chakkaramங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு பாதுகாப்பு வளையமாக ஒரு சரணாகதி தத்துவத்துக்குள்ளே இதிலிருந்து விடுதலை ஆகணும். நான் வந்து எல்லா அதனால தான் நான் ஒரு அனாதை, இந்த செயலிலிருந்து விடுதலை ஆகணும்னு ஒரு மனிதன் அதிகாலையில் அந்த சரணாகதி தத்துவத்துக்குள்ளே தவத்துக்கு முன்னாடி இந்த செயலை செய்ய தொடங்குனான்னா அது எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய துயரமாக இருந்தாலும் சூட்சமத்துக்குள்ள ஏதோ ஒரு சித்தர்களோ யோகிகளோ அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வுகளை கண் நிச்சயமாக கொடுத்துட முடியும். அதுக்குள்ள வன்மை வன்மமாக அவர்கள் பேசுவதும் நீங்கள் அவங்களை எதிர்த்து பேசுவதும் தொடர்கதையாக ஆகிக்கிட்டு இருக்கிறதும் இப்படி போராடாதீங்க. ஒரு செயலை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கங்க. ரொம்ப முழு நம்பிக்கையோட நான் அடிப்படையாக சொல்கிறேன், ஒரு ஒரு மனிதனுக்கு என்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உச்சம்தான். நான் தோல்வி தோல்வியில் உச்சத்தை கண்டவன். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் அடிப்படையாக ஒன்று ஒன்று இருக்கும்ல, நான் பாசத்துக்காக ஏங்குனதில் உச்சம், கல்வி கிடைக்காம ஏங்குனதில் உச்சம், எனக்கு தேவையான நேரத்துக்குள்ளே உணவு கிடைக்காம ஏங்குனதில் உச்சம், எனக்கு தேவையான நேரத்தில் உடை கிடைக்காம ஏங்குனதில் உச்சம், ஒரு தீபாவளி மாதிரி பண்டிகையில் ஒரே ஒரு சின்ன வெடி கிடைக்காம பக்கத்து வீட்டில் போட்டிருந்த வெடியில் பேப்பர் அள்ளியாந்து வீட்டு வாசலில் போட்டுக்கிட்டு காத்திருந்ததெல்லாம், விடிய விடிய காத்திருந்ததெல்லாம் யாராவது வாங்கிட்டு வருவாங்கன்னு இருக்க காலம்லாம் ஒரு காலம். இந்த மாதிரி எல்லா செயலுக்கும் நான் வாழ்க்கையில் அந்த உச்சத்தை தொட்டிருக்கேன். வறுமையில் உச்சம், கடன் கடனில் உச்சம், மருத்துவ ரீதியாக உடல் ரீதியாக பெரிய பாதிச்சு அடைந்து அதுலேயும் பெரிய உச்சத்தை தொட்டேன் நான். இப்போ தொழிலில் இருபத்தோரு வருஷமாக போராடி பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண முடியாமல் அதுலேயும் தொழில் ரீதியாகவும் அந்த போராட்ட களம்னு இருக்குல்ல, அதுலேயும் உச்சம். அதற்கப்புறம் என் வாழ்க்கையில் அந்த சரணாகதின்னு ஒன்று இருக்குல்ல, நான் பல பல்வேறுபட்ட முறையில் சொல்லிட்டேன், உங்கள் லைஃபுக்குள்ளே சொல்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே சாதிக்கணும்னா எந்த ரூபத்திலையும் நீங்கள் கடவுளை தொடர்பு கொள்ளணும்னா அந்த சரணாகதி வந்து அதிகாலையில் அந்த மண்டியிட்டு வணங்கிட்டு அப்படியே அந்த மூணே கால்லேருந்து ஆறே காலுக்குள்ள ஒரு மனிதன் தவத்தை மேற்கொள்ளும் போது நம்மள்கிட்ட அனுபவத்தை பெற்றிருக்கவன் அந்த உண்மையாக ஆத்மார்த்தமாக அந்த நேரத்துக்குள்ள அவன் மனிதனாகவே இருக்கக்கூடாது. அவனுடைய மொத்தமான மனித அறிவு கிரிவு எல்லாத்தையும் தூக்கி வெளியில வச்சுட்டு இந்த உடல் இந்த உயிரே சமர்ப்பணம் சொல்லி அந்த சரணாகதி அடைஞ்சு அதை தொடர்ந்து அந்த அதிகாலையில ஒரு வேலையை செய்யறான்னு வச்சுங்க. எனக்கு ஒரு பிரச்சனை, இந்த குருவை நம்பி இந்த இந்த பிரபஞ்சத்தை நம்பி நான் சரணாகதி அடைகிறேன், இதிலிருந்து எனக்கு விடுதலை அளிங்க அப்படின்னு ஒருத்தன் ஆத்மார்த்தமா இருந்தானா கண்டிப்பா விடுதலை ஆகும். ஏன் இதுன்னா ரெஃபரன்ஸா நான் என்னன்னா என்ன சொல்றேன், எல்லாத்துலேயும் உச்சத்தை தொட்டவன் நான். அப்ப என் வாழ்க்கையில ஒரே ஒரு இடத்துக்குள்ள கடவுள்கிட்ட சரணாகதி அடைஞ்சேன். கடவுள்னா என்னன்னு கூட தெரியாது, கடவுள்னா மீனிங் கூட எனக்கு தெரியாது. ஆனா சரணாகதி தத்துவத்துக்குள்ள ரொம்ப உறுதியாக நான் இருந்தேன், ரொம்ப உன்னதமாக இருந்தேன். நான் வந்து பல நாள் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், பல்வேறுபட்ட போராட்டங்கள்ல பல்வேறுபட்ட செயல்ல ஒரு மனிதன் தாக்கு பிடிச்சி நிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒருத்தன் சோதனையில இருக்கும்போது எப்படிங்க தவம் பண்ணுவான்? கண்ணீர் ஆர்ப்பரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கும்போது எப்படிங்க ஒருத்தன் ஒரு நம்பிக்கையோட ஒரு கோயிலுக்கு போவான்? ஒரு மனிதனை சுத்தி இருக்கிற உறவினர்கள் அத்தனை பேரும் வசப்பாடும் போது அடுத்த ஸ்டெப் எப்படிங்க வைப்பான்? வைக்க முடியாதுன்னா நான் வச்சேங்க. என் வாழ்க்கையில என்னை வசப்பாடுனாங்க, என்னை திட்டினாங்க, எல்லாம் செஞ்சாங்க. நான் ஐம்பதுக்கும் நூறுக்கும் என் நண்பர்கள்ட்டையும் என் உறவினர்கள்ட்டையும் ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் கால் கடுக்க நின்றுருக்கேங்க. நான் ஒரு ஐநூறுரூவா காசை கொடுத்துட்டு என்னை கேவலமா எத்தனையோ பேர் பேசியிருக்கிறாங்க. நான் அதை பற்றி கவலையே பட்டதில்லை, அதெல்லாம் காதுல வாங்கினதே கிடையாது. அந்த ஐநூறு ரூபாயை எடுத்துட்டு எத்தனையோ காடுகளுக்கு மலைகளுக்கு குகைகளுக்கு நான் நடந்து போயிருக்கேங்க. ஆனா இந்த உறவினர்கள் அத்தனை பேரும் இவன் ஏன் இப்படி சுத்துறான், பைத்தியம், இவனை என்னென்னமோ என்னை வசப்பாடிய போதும் என்னை என்னென்னமோ பேசிய போது கூட இந்த குரலெல்லாம் எனக்கு கேட்கவே இல்லைங்க. எனக்கு கேட்ட ஒரே ஒரு குரல், இந்த உலகத்துல நான் பிறந்தேன், என்ன என்னதான் என்னோட லைஃபுக்குள்ள என்னதான் பிரச்சனை, நான் ஏதாவது ஒன்று செய்யணும், ஆனால் என்னன்னே தெரியல, எனக்கு ஏதாவது ஒன்று கொடு, நான் உன்னை நம்புறேன் அப்படிங்கிற அந்த பிரயாணம் இருக்குல்ல, என்னை பார்க்கிற அத்தனை பேர்களும் என்னை வெவ்வேறு விதமாக என்னை என்னென்ன சித்திரவதை செஞ்சாலும் நான் ஆடாம அசையாம அந்த சரணாகதி தத்துவத்துல தாக்கு பிடிச்சேன். என்னுடைய ஒவ்வொரு செயலாக்கத்துக்குள்ளேயும் தாக்கு பிடிச்சு நின்னேன். என்னுடைய அத்தனை செயலாக்கத்துக்குள்ளேயும் இருபத்தோரு வருஷத்துக்குள்ள சென்னையில நான் வாழ்ந்த வாழ்க்கையில எவ்வளோ எஸ்டீம் போராட்டங்களை நான் சந்திச்சிருக்கிறேன். என் உறவினர்கள் வாழ்க்கையில எத்தனை எஸ்டீமோ நான் சந்திச்சுட்டு வந்திருக்கிறேன். ஆனா அத்தனை எஸ்டீம்லையும் என்னை எத்தனையோ உறவினர்கள் என்கிட்ட அப்பதான் நல்லா பேசுவாங்க. அரை மணி நேரம் பேசிட்டு நான் இங்கிட்டு வந்தோடனே இவெல்லாம் தேரவே மாட்டான், இவெல்லாம் உருப்படவே மாட்டான், இவன் வந்து இவன் இவன் இவனாலதான் எனக்கே துன்பம், என்கிட்ட வந்து ஐநூறு ரூபாய்க்கு காலையிலேருந்து பத்து ஃபோன் அடிக்கிறான், இப்படி பண்றான், இவன் ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு போய் இந்த சாமியை ஏன் பார்க்கணும், என்ன அப்படி ஒரு சாமி இருக்கு இவனுக்கு, இவன் அந்த கை காலை வச்சுட்டு மாடு மாதிரி உழைக்க மாட்டானா, இவன் வேலைக்கு போக மாட்டானா, இப்படிலாம் எத்தனையோ பேர் என்னை பேசியிருக்கிறார்கள். ஆனால் அத்தனை இடத்துக்குள்ளேயும் இந்த கண்ணீர்களையும் இந்த வலிகளையும் இறைவனை நோக்கியே நான் பயணிச்சிருக்கிறேன், இறைவனை நோக்கியே செஞ்சிருக்கிறேன். அந்த செயல், அந்த சரணாகதி இருக்கு பாருங்க, அதுதாங்க இந்த தாக்கு பிடிச்சி நின்னம் பாருங்க. எத்தனையோ சுனாமி மாதிரி, வெள்ளம் மாதிரி, பேர் வெள்ளம் மாதிரி என்னை வந்து அடிச்சு அடிச்சு தூக்கி தூக்கி வீசி எறிந்தாங்க. என்னை பேசாதவன் என் உறவினர்கள், என்னுடைய உறவினர்கள் அதிக பேருங்க. என்னை பேசாதவன் பாவம் செஞ்சவங்க, என்னை திட்டாதவன் பாவம் செஞ்சவங்க. என்னுடைய ஊர்ல இன்னைக்கும் போய் இறங்கி கேளுங்க, எவனாவது என்னை ஒருத்தன் திட்டாம இருந்தானா அவனுக்கு நேஷனல் அவார்டு அறிவிச்சிருவோம். என்னை திட்டாதவனே கிடையாதுங்க, என்னை பேசாதவனே கிடையாதுங்க. என்னை புகழ்ந்தவர்கள் ரொம்ப வெகு சிலர் இருப்பாங்க. என்னை விமர்சனம் பண்ணாத வாய் என் உறவினர்கள்ட்ட ஒருத்தரை கூட பார்க்க முடியாது, ஒருத்தரை கூட பார்க்க முடியாது. அவ்வளோ பேரும் விமர்சனம், அவ்வளோ கடுமையான சூழ்நிலையில பாருங்க, ஒரு பெரும் அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் நம்ம. அந்த அனுபவம் பெற்றவனுடைய வாழ்க்கையில அப்படி ஒரு சூழல். ஒரு கல்யாணத்துக்காக ரெடி ஆகணும்னு போனா கூட ஐயோ இவனுக்கு பொண்ணை கொடுத்துடாதீங்க அப்படின்னு முதல் இவன் ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு போய் சொல்லிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கையில சந்தித்தோம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரியெல்லாம் ஒரு செயல். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சோம், இந்த சுத்துற அத்தனை மனிதனும் அடிக்கடி நான் என்னுடைய ஒரே ஒரு பேச்சு, ஒரே ஒரு வார்த்தை, அன்னைக்கு பதினஞ்சு பதினாறு வருடத்துக்கு முன்னாடி நான் முடிவெடுத்துக்க போது கூட அந்த வார்த்தை தான், பேசுகிற மனிதரை நம்பி என் பயணம் இல்லை, பேசாத இறைவனை நம்பியே என் பயணம். அந்த பேசாம இருக்கிறான் பாரு, அவன் தான் எனக்கு எல்லாம். இவன் இவங்க டுபாக்கூர் பசங்க, இவங்க என்னைக்கு புகழ்வாங்க, நாளைக்கு நம்மளை திட்டுவாங்க. இவங்க நாக்குல வந்து இவங்க வந்து நல்லெண்ணெயை தடவிக்கிட்டு எப்ப என்ன வேணாலும் மாறுவாங்க, எப்ப எப்படி வேணாலும் மாறுவாங்க, என்ன சூழ்நிலை என்ன எஸ்டிமுக்கு வேணாலும் இங்கிட்டும் போவாங்க அங்கிட்டும் போவாங்க. ஒரு நிலை இல்லாதவன் மனிதன். அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அந்த சூழ்நிலையில தாக்கு பிடிச்சேன். வாடகை கொடுக்க முடியாது, வீட்டில் கிராமங்கள்ல இருந்து திருமணம் பண்ணிக்கிட்டு வருமானமே இல்லாம அந்த இடத்துக்குள்ள இவங்களோட சேர்ந்து செத்து போயிடுவோம், முடக்கிடுவாங்க, சுத்தி கம்பி வேலியை கட்டி நம்மளை அடைச்சிருவாங்கன்னு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வந்து வாடகை கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல டவுன்ல போராடினவன் நான். அந்த வாழ்க்கைக்குள்ள ஒவ்வொரு நாளும் ஆனா அது சக்சஸ்ஃபுல்லா அதை ஒவ்வொரு நாளும் தாக்கு பிடிச்சி நடத்தினேன். என்னுடைய தேடுதலை நான் ஒரு ஒரு இடத்துல கூட நிறுத்தலை. ஏன் உங்ககிட்ட ஓப்பனா சொல்றேன்னா, ஒரு மனிதன் ஒரு வளர்ச்சி அடைகிறான், ஒரு மனிதன் வாழ்றான், ஒரு மனிதன் ஒரு செயல் பண்றான், எல்லாத்தையும் தாண்டி நான் உங்ககிட்ட ரொம்ப கிளியரா சொல்றேன், சக்சஸ் ஆகுறது ஃபெயிலியர் ஆகிறதான் விட்டுருங்க. இந்த மனித வாழ்க்கைக்குள்ள நம்ம எது வேணாலும் சக்சஸ் ஆகலாம், ஃபெயிலியர் ஆகலாம். ஆனா ஒரு செயல் இந்த மாதிரி அனுபவம் பெறுறது ரொம்ப கடினம். இந்த மாதிரி அனுபவம் பெறவங்க எல்லாமே ஒரு போக்கஸா இருந்திருப்பாங்க. ரமணரா இருக்கட்டும், மற்றவங்களாம் என்னன்னா போங்கடா வெங்காயம்னு சொல்லிட்டு வீட்டை திறந்திருப்பாங்க, போடான்னு சொல்லி எல்லாத்தையும் அறுத்து எரிஞ்சிட்டு வந்திருப்பாங்க. நான்லாம் அறுக்கலைங்க, சுத்தி எல்லா பையிலையும் வச்சுக்கிட்டேன். இந்த ஆடை வெற்று, இந்த ஆடு வந்து வெற்றவனை தான் நம்பும் பாரு, அந்த மாதிரி என்னை வெட்ட முடியாது உங்களாடன்னு நான் ஒரு ஆடா நினைச்சுக்கிட்டு அவங்க பக்கத்துலேயே நின்னேன். மஞ்சள் தண்ணியை ஊற்றுவாங்க, மாலையை போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க, வெட்டுறதுக்கு இடத்துக்கு கூட அழைச்சிட்டு போவாங்க, என்னை வெட்ட முடியாது. நான் அப்படி ஒரு நெருப்பாற்றில் நீந்தி வந்தவன். அப்படியாப்பட்ட சோதனை காலகட்டத்திலையும் அப்படியாப்பட்ட செயல்லையும் ஒரு இடத்துல கூட பிச்சை எடுத்து இறைவனை தேடி இருக்கிறேன். பல்வேறுபட்ட அவமானங்களையும் அசிங்கங்கள்லையும் ஐநூறு ரூபா காசு ஆயிரம் ரூபாயை வாங்கிக்கிட்டு பசுகள்ல ஏறி போய் எத்தனையோ ஜீவசமாதிகள்ல போய் உட்கார்ந்து இருந்திருக்கேன். எத்தனையோ பேர், எண்ணற்றவன், ஒருத்தன் ரெண்டு பேர் கிடையாது. நான் சந்தித்த அத்தனை பேர்கள்ல இந்த பணத்துக்காக எதையும் பேசக்கூடிய மனிதர்களை நான் கண்டேன். அதனாலதான் பணம்னா எப்படி பார்ப்பேன் நான், பணத்தையே நான் மனிதனா தான் பார்க்கறது. இந்த பணத்தை எப்படி பார்ப்பேன்னா பணமா பார்க்கறதுல, செல்வமா பார்க்கறதுல, அதையும் மனிதனா பார்க்கறேன். இது நிறம் மாறக்கூடியது. இன்னைக்கு என் கையில இருக்கும், நாளைக்கு உன் கையில இருக்கும், இன்னொரு இன்னொரு நாள் இன்னொருத்தன் கையில இருக்கும். இது நிறம் மாறக்கூடிய பொருள். அதனாலதான் இதை சித்தர்கள் ஆள்கொல்லி அப்படின்னு சொல்லிட்டான். தங்கத்தை இதை இந்த மாதிரி செயல்லாம் இது நிரந்தரம் இல்லாது, இது நமக்கானது இல்லை, இது நம்மளோட செயல் இல்லை, இது நம்மளுக்கான பொருள் அல்ல அப்படிங்கிறத உணர்ந்தேன் நான். எனக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். அதனாலதான் எந்த சூழல்லையும் எந்த சூழல்லையும் எதுவுமே இல்லாம இந்தியா முழுக்க கால்நடையாக என்னால நடந்து வர முடியும். நான் நடக்காத தூரமே கிடையாது. சென்னையில நான் வாழ்ந்த முக்காவாசி காலத்துல வடபழனியில ஆரம்பிச்சு இங்க தேனாம்பேட்டை வரைக்கும் நடந்து போவேன் நான். தேனாம்பேட்டையில நடக்க ஆரம்பிச்சு போரூர் வரைக்கும் நடப்பேன் நான். இந்த சேராட்டோல, இந்த பஸ்ஸுல, இந்த டோல்பி இதுல எல்லாம் ஏறி நொந்து நூலாகி அந்த அவுளாகிறதுக்கு நடப்பண்டான்னு நடப்பேன் நான். அது இறைவனை நினைச்சுக்கிட்டு நான் பாட்டில் நடந்து போய்கிட்டே இருப்பேங்க. இந்த பக்கம் ஏர்போர்ட் தாம்பரம் வரைக்கும் நடந்திருக்கேன். நான் நடக்காத தூரமே கிடையாது. ஊருக்கு போகணும் கோயம்பேடுக்கு முடிவு பண்ணிட்டேன்னா வடபழனிலேருந்து இங்கேருந்து நடந்து கோயம்பேடுக்கு போயிட்டே இருப்பேன். ஒரு வண்டியில இதெல்லாம் ஏறவே மாட்டேன். ஏன்னா இந்த ஜனங்களையும் இந்த மக்களையும் பார்த்து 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 அப்படி ஒரு செயல். கையில பணம் இருக்கும், ஆனா ஏற மாட்டேன். அந்த நடந்து போற செயல் இருக்குல்ல, அது எனக்கு நல்ல செயலாக இருக்கும்னு நினைக்கிறவன் நான். இந்த மாதிரி எல்லா செயலுக்குள்ளையும் தாக்கு பிடிச்சோம். ஏன் தாக்கு பிடிச்சோம்னா அந்த நேரத்துக்குள்ள நமக்கு ஆப்ஷன் கிடையாது. ஒரே ஆப்ஷன் தான், இவன் தான் இருக்கிறான் அப்படிங்கிற ஒருத்தர். ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஒருத்தர் எனக்கு பிடிச்சி போச்சு, அவர் தான் நமக்கு லைஃப் ஏதாவது கொடுக்க போறாரு அப்படின்னு அவர் ஒரு அஞ்சே காலுக்கு காலையில அவரை பார்க்கலாம். அவரையும் பார்க்க விட மாட்டாங்க, நிறைய பேர் கூட்டம் வந்துருவாங்க. அவர்கிட்ட போய் அஞ்சே காலுக்கு அதிகாலையில அஞ்சே காலுக்கு அவரை பார்க்கணும். நான் கிளம்பி ஊர்லேருந்து கிளம்பி அங்க போய் சேர்றதுக்கு மூணே கால் நாலு மணி ஆயிரும். பப்ளிக் பாத்ரூம்ல குளிச்சுட்டு அஞ்சே காலுக்கு அவர் வருவார். அந்த வந்து அவர் சாப்பிடுவார். அவர் கொஞ்சம் ஒரு அனுபவம் பெற்றவர். அவர் அவரை பார்க்கறதுக்காக காத்துக்கிட்டே நிற்பேன். அந்த அஞ்சரை காலுக்கு ஒரு நாலு அஞ்சு முறை நின்றுருக்க, என்னை பார்க்கவே இல்லை. ஆறாவது முறை என்னை கவனித்தார்.
ஏழாவது முறை எட்டாவது முறை என்கிட்ட ஒரு வேலையை சொன்னார். ஒன்பதாவது முறை பத்தாவது முறை எனக்கு வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணார். பதினாறாவது முறை என் வாழ்க்கையில பனிரெண்டாவது முறை என் வாழ்க்கையை புரட்டி போடுற மாதிரி ஒரு வேலை செஞ்சுட்டு போயிட்டார். இவ்வளவுதான் எனக்கும் அவருக்கு இருக்கிற கான்வர்சேஷன். ஆனா இவர்கிட்ட ஏதோ ஒண்ணு இருக்குன்னு நான் என்ன பண்ணுவேன், கான்வர்சேஷன் கிடையாது அவர்கிட்ட. இப்போ நீங்க என்கிட்ட வந்து இவ்வளவு பெரிய கான்வர்சேஷனை பேசுறீங்க, நெருக்கமான எனக்கு அவங்களுக்குலாம் கான்வர்சேஷன் கிடையாது. அவங்கெல்லாம் பரிபாசையில பேசுறவங்க, பைத்தியம் மாதிரி இருக்கக்கூடியவங்க, ஆனா அவனால தூக்கி ஏதாவது அடிச்சிடக்கூடிய ஆட்கள், அந்த மாதிரி ரொம்ப ரகுடா ரொம்ப ஒரு மாதிரி ஆக்ரோஷமா இருக்கக்கூடிய ஆட்கள். அந்த கான்வர்சேஷன் இல்லாம அங்கிருந்து திருப்பி ரிட்டர்ன் போறதுக்கு கூட காசு இருக்குமான்னு தெரியாது. அங்கிருந்து வந்து பஸ்ஸை பிடிச்சி வந்து இறங்கி குளிச்சுட்டு வந்து அந்த அஞ்சு பத்துக்குள்ள அந்த இடத்துக்குள்ள போய் ரீச் ஆகி காத்துக்கிட்டு இருப்பேன். அப்படியே நின்றுகிட்டு இருப்போம். ஒரு நாள் பார்க்கலன்னா சோறு இல்லை, திருப்பி நெக்ஸ்ட் ட்ரை ட்ரை பண்றது. திருப்பியே எனக்கு இங்க இந்த ஊர்ல தங்க முடியாது, படுக்க முடியாது, ஆள் இல்லை, வசதி இல்லை, எங்க போறதுன்னு தெரியாது. திருப்பியும் ஊருக்கு போறது, திருப்பி போயிட்டு திருப்பி அடுத்த நாள் அஞ்சே காலுக்கு வர்றது. நம்ம ஊருக்கும் அதுக்கும் வந்து ஒரு ஏறத்தாழ இருநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர். இந்த மாதிரி எல்லாம் அந்த பயணத்துக்குள்ள காத்திருந்து ஒரு செயலாக்கத்தை தாக்கு பிடிக்கிறது அவ்வளோ அந்த அந்த ஸ்பார்க்கோட ஃபயரோட செஞ்சவங்க. ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு நம்பிக்கைக்காக சொல்றேன். நிறைய பேர் எங்க அண்ணன் திட்டாரு, எங்க அப்பா திட்டாரு. இந்த உலகத்துல யாரு யாருக்கும் நிரந்தரம் இல்லைங்க. யாரும் நமக்கு யாரும் நம்மளெல்லாம் தூக்கி நிறுத்த மாட்டாங்க. நான் தான் பல நாள் சொல்லிட்டு இருக்கேன், நம்ம ஒரு இண்டிவிஜுவாலிட்டியான ஆளுன்னு நீங்க என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ, நீங்க என்னைக்கு ஒரு அனாதைன்னு நினைச்சிட்டு வேலை செய்றீங்களோ அன்னைக்கு தாங்க நீங்க ஜெயிப்பீங்க. நீங்க ஊ நீங்க யாரு கிடையாதுன்னு நினைங்க. இங்க எவனும் தேவை கிடையாதுங்க. முதல்ல எவனும் தேவை கிடையாது. இங்க ஆறுதல் அன்புங்கிறதெல்லாம் வேற டிராமாங்க, ஒரு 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 போலியான ஒரு செயலுங்க. ஒரு மனிதன் இறந்து போயிட்டானா பட்டினத்தான் சொன்ன வார்த்தை தான், ஒரு புணத்தை கண்டு ஆயிரம் புணங்கள் அழுது கொண்டு இருக்கிறது, வேடிக்கையடா வேடிக்கையடான்னு சொல்லிட்டு போயிட்டான், சிரிச்சுட்டு போயிட்டான். நிறைய யோகிகள் சிரிச்சான். இந்த மனிதர்களே, நீங்க செய்கிற சடங்கு சம்பிரதாயம் இந்த எல்லாமே வேடிக்கை வேடிக்கை வினோதம். என்னையே வச்சுக்கிட்டு என் ஊர்ல எவ்வளோ சடங்கு சம்பிரதாயங்கள், எவ்வளோ விஷயங்கள். இன்னைக்கும் என்னுடைய ஊர்ல இப்ப என்ன தெரியுங்களா, ஒரு ஒரு செயல் இருக்கும். இவ்வளோ பெரிய தாக்கு பிடிச்ச அனுபவம் பெற்று வந்தது கூட ஒரு குழந்தைகள் இருக்குது, மனைவி இருக்கு, எல்லாம் இருக்கு. இவர் என்னமோ தியானங்கிறாரு, சாமியாருங்கிறாரு, கிளாஸுங்கிறாரு, அங்கங்கிறாரு, வீட்டுக்கு வர்றதில்ல, போறதில்ல, வர்றதில்ல. இந்த உறவினர்கள்லாம் அங்கங்க கொளுத்தி போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது செய்யறது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இவங்களா பேசிக்கிட்டு இருக்காங்க. அவ்வப்போது வர்றதில்லை, ஏதோ இந்த ஃபோ செல்போன்ல வந்து போட்டோவெல்லாம் போட்டு விட்றாங்க, அவருங்கிட்ட நடக்கிறாருங்கிட்டு வர்றாரு போறாரு, இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க.
இவங்க இவங்க எப்பயுமே இப்படித்தாங்க இருப்பாங்க. இவங்க எந்த சூழல்லையும் இவங்க மாற மாட்டாங்க. இவங்க என்னதான் நம்மளை வாழ சொல்றாங்க, ரெண்டு புள்ள பெற்றுக்கணும், மூணு வேளைக்கு தேவையான சாப்பாட்டுக்கு தேவையானதை வச்சுக்கணும், பத்து இருபது பவுன் நகையை சம்பாரிச்சு வச்சுக்கணும், ஒரு டூ வீலரை வச்சுக்கணும், அழுவணும், கத்தணும், சாராயம் குடிக்கணும், கறி திங்கணும், அவங்களோடய சேர்ந்துக்கிட்டு வாழ்ந்துட்டு செத்து போகணும்னு நினைக்கிறாங்க. வேற ஏதாவது ஒரு புரட்சி கிரட்சியெல்லாம் செய்யக்கூடாதுங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு எந்த புரட்சியும் செய்யக்கூடாதுங்க. அவங்கெல்லாம் செய்யவே கூடாது. அவங்களோடய அந்த அந்த கும்பலா வாழ்ந்து அந்த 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 கோரமான அந்த சோகமான வாழ்க்கையை வாழ்ந்து அங்கேயே அவங்க உளுந்து அந்த இதுல போய் செத்து போயிடணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த சடங்கு சம்பிரதாயம், அரிசி காசு, இந்த காலை கட்டுறேன், கையை கட்டுறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், நல்லெண்ணெயை இப்படி செய்ய அப்படி செய்ய, இதை செய்ய அதை செய்யின்னு ஒரு ஒரு இறந்து போனவனுக்கு எப்படி ஆன்ம விடுதலை கொடுக்கணும்னு கூட தெரிய தெரியறதுக்கு துப்பு கிடையாது. ஆனால் வந்து ஆ ஊன்னு ஐம்பத்தி ரெண்டு வயசத்தை பேசிட்டு கிடப்பாங்க. இன்ன வரைக்கும் என் கிராமங்கள்ல எத்தனையோ கிராமங்கள்ல எடுங்க, எவன் முன்னோர்கள் ஆன்ம சா ஆன்ம சாந்தி அடைஞ்சிச்சு? ஏகப்பட்ட பேர் பேயாதாங்க சுத்திக்கிட்டு இருக்கான். அந்த பேயாதாங்க இன்னைக்கு உண்மையாகவே பேயாதாங்க இருக்கிறாங்க. நிறைய பேர் வீடுகளில் உறவினர்கள் இறந்தவன் பேயா இருக்கிறாங்க. நான் உறுதியா சொல்றேங்க, பேயாதாங்க சுத்திட்டு இருக்கான். நிறைய தலைவர்கள் செத்தவங்க இருக்காங்கல்ல, பெரிய பெரிய கோடீஸ்வரங்க, அவங்களோட முன்னோர்களே அவங்களே பேயா தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியாது, ஆன்ம விடுதலை எல்லாம் ஆகலை, இவங்களுக்கெல்லாம் கொடுக்க தெரியாது. அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும், இந்த களத்துக்குள்ள, இந்த சூழலுக்குள்ள, இந்த உறவுகள், இந்த செயல் எல்லாமே ஒரு விதமான நடிப்பு. நீ அதற்காக தான் உன்னை நீ பார்த்துக்கொள், உன்னை நீ பராமரித்துக்கொள். நீ ஒரு பொக்கிசம், நீ இந்த உலகத்துக்குள் ஏதோ ஒரு செயல் செய்ய வந்தவன். தயவு செய்து இந்த உறவினர்களால் நீ மிளகு பத்தி மாதிரி எரிந்து போய்விடாதே. நான் உன்னை எப்படி நான் சொல்கிறேன் என்றால், என்னை எரித்திருப்பார்கள், என்னை புதைத்திருப்பார்கள், என்னை துண்டு துண்டாக வெட்டி வீசி எறிந்திருப்பார்கள். இந்த கசாப்பு கடையில வெட்டி வீசுவாங்க, அந்த மாதிரி வீசியிருப்பான். உறவினர்கள் என்பது பெரிய கொடிய விஷம் என்று பொருள். நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உறவு, உறவினர்கள், சொந்த பந்தம், இதெல்லாம் சித்தர்கள் சொல்ற வார்த்தை. அதெல்லாம் கொடிய விஷம். அதெல்லாம் என்றும் நீ அதிலிருந்து விடுபடுகிறாயோ அப்பதான் உன் வாழ்க்கையிலே உனக்கு மலர்ச்சி, வெற்றிம்மா. நீ வந்து சுயம்புவாக மாறணும். சுயம்புவாக நீ என்னைக்கு உரு மாறுறாயோ அன்னைக்கு தான் ஒரு செயல். எந்த உறவால, எந்த உறவினர்களால இந்த உலகத்தில் வாழ்ந்தவன் அவனை எனக்கு கண்ணில் காட்டுங்க. எந்த உறவால எவன் வாழ்ந்தான், அவன் அங்க வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டு பெரிய விஷயம் இது எல்லாமே ஒரு மாதிரி ஏமாற்றி கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு எவனோ ஒரு பத்து பேத்துல ஒரு உறவினர்களால ஒருத்தன் நல்லா இருப்பாங்க. ஆனா எல்லாம் ஏமாற்றுறாங்க. அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை எல்லாம் நடிப்பு. நேருக்கு நேரா பாக்குறதுனாலதான் சும்மா ஃபீல் பண்ணிக்கிறாங்க. ஒரு படத்துல பார்த்துட்டு அழுகுறாங்க. எங்க அண்ணன் ஞாபகம் வந்துருச்சுங்கிறாங்க, எங்க அக்கா ஞாபகம் வந்துருச்சுங்கிறாங்க. இதெல்லாம் என்னங்க, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியலைங்க. பெத்த அண்ணனையோ அக்காவையோ படத்துல பார்த்துட்டு ஞாபகம் வந்துச்சுன்னு அழுகுறாங்க. அதுக்கு முன்னாடி ஏங்க என்னடா, நான் ஒருத்தனை பார்த்து கேட்டேன், என்னடா என்னடான்னா, இல்லை எங்க அக்காவுக்கும் எனக்கும் பெரிய சண்டை, நாங்கள் பேசுறதே இல்லை, பிரிஞ்சு வாழ்ந்தோம், இந்த படத்தை பார்த்தோன்னே எங்கள் அக்கா ஞாபகம் வந்துருச்சுன்னு அழுதுகிட்டே இருக்கிறேங்கிறான்.
சரிடா, ஏன்டா போய் உங்கள் அக்காட்ட பேச வேண்டியதானே, சேர்ந்து வாழ வேண்டியதானே, அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்க. என் பொண்டாட்டி வந்து நீ போய் உங்கள் அக்கா முக்கியம்னா நான் வாழ மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு அவன் என்ன பண்றான், திருப்பி அழுதுகிட்டு ஆறுதலுக்காக கவர்மெண்ட் கடையில போய் வாங்கி சாராயத்தை குடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. இதாங்க மனிதன். மனிதனுடைய செயல் இப்படிதாங்க இருக்கு. இதாங்க பாசம், இதுதாங்க அவங்க காட்டுற அன்பை காட்டுறாங்க, இதை தாங்க அவங்க வந்து செயலை காட்டுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, சினிமா எடுக்கிறவங்க, ஏ இந்த சென்டிமெண்ட் இந்த மாதிரி மக்களுக்கு இதெல்லாம் பிடிச்சி போச்சுன்னா இது மாதிரியே செயல்களை பண்ணி ஒரு விதமான ஏமாற்றுதல்கள். நான் தான் பல நாள் சொல்லிட்டேன், ஒரு மனிதன் எவனா இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் நீ அனாதை தான். நீ தனிச்சு என்னைக்கு நிற்க கற்றுக்கிறியோ பழகுறியோ அன்னைக்கு நீ ஜெயிப்ப. நீ உங்கள் அப்பா அம்மாலாம் உனக்கு என்ன வேணாலும் செய்யட்டும், ஆனால் நீ தனி ஆளுன்னு நீ முடிவு பண்ணிக்கிட்டே வேலை செய். உனக்கு உங்கள் அப்பா அம்மா நல்லவங்களா கிடைச்சி உனக்காக எல்லா செயலையும் செஞ்சுட்டாங்கன்னா சந்தோஷம்தான். ஆனால் அதையும் தாண்டி நீ தனித்து பழகுனா நாளைக்கு என்றாவது ஒரு நாள் உன் தாய் தந்தையை நீ இழந்தே ஆக வேண்டும். அப்பொழுது நீ உட்காந்துட்டு ஒப்பாரி வைக்க வேண்டியதில்லை. என் தாய் தந்தை வந்தார்கள், வேலை முடிந்தது, போனார்கள் என்று பிராக்டிகலாக உணர்ந்து வேலை செய்வ. அப்ப நீ என்னமா வேலை செய்வ? இறந்த தாய் தந்தைக்கு முறையான ஆன்ம விடுதலை கொடுத்து அவங்கள தெய்வமா மாத்தணும். என்னை பெற்ற தாய்க்கும் என் தந்தைக்கும் நான் செய்ய வேண்டிய கடமை, அவர்கள் என்னை மனிதனாக இவ்வளவு பெரிய துன்பத்திலும் துயரத்திலும் என்னை வளர்த்த தாய் தந்தையை கடவுளாக, இறைவனாக, தெய்வமாக இந்த ஆன்மா அங்கங்க சுத்திக்கிட்டு பேயா இல்லாம அதுக்கு முறைப்படி ஒரு வேலை செய்யணும். இந்த ஆன்ம விடுதலை கொடுக்கணும்னு இந்த ராமேஸ்வரத்துல பல பயில்வா என்னன்னா, எனக்கு நேரம் இல்லைங்க, எனக்கு செயல்ல. எவன்டா உங்களுக்கு கொடுப்பான் முதல்ல? இது என்ன, இது எவனால கொடுக்க முடியும்? இந்தியாவில் நான் சவால் விட்டு சொல்றேன், எவன் இருக்கிறான் கொடுக்கறதுக்கு? ஆன்ம விடுதலைன்ட்டு க இந்த இது கடற்கரைகிட்ட ஓரமா உட்காந்து, இந்த ஆத்து ஓரமா உட்காந்து எத்தனையோ பேர் கொடு ஆக மாட்டுறாங்கடா. இது யார் கண்டுபிடிச்சு உன்கிட்ட சொல்லுவா? நீ எப்படி நிம்மதியாக தூங்குவ? அடா உன் வீட்டுல நாலு பேய்கள் வந்து போய்கிட்டு இருக்கடா, அங்க எப்படா உனக்கு தூக்கம் வரும்? எப்படா ஒரு வேலையை நல்ல வேலையை செஞ்சு நீ ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு உயர்ந்த இடத்துக்கு போவ? பல துன்பங்களையும் துயரங்களையும் ஒரு வீட்டுக்குள்ள வந்து புழுக்கத்தை வச்சுக்கிட்டு எப்படா படுப்ப, எப்படா சாப்பிடுவ, எப்படா நடப்ப, எப்படா அந்த வாழ்க்கையை நடத்துவ? இந்த வாழ்க்கையை துன்பத்துக்குள்ளே துயரத்துக்குள்ளேங்கிற தாண்டி கெட்ட ஆற்றல்களை வைத்துக்கொண்டு இந்த மனித சமூகம் சுத்திக்கிட்டு இருக்குங்க. நல்லா சில சில வீட்டுக்குள்ள போய் என் உறவினர் வீட்டுல கலைச்சு கால் பத்திக்கிட்டு எரியுங்க எனக்கு. அவன்கிட்ட போய் சொல்ல முடியுமா, உன் வீடு இவ்வளவு கேவலமா இருக்குடா நான் சொல்ல முடியுமா? அவன்கிட்ட போய் என்ன சொல்ல முடியும்? இதுதான் நடக்குது. தயவு செய்து நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். தனி தன்னந்தனியாக பழவுவதற்கும் தன்னந்தனியாக வாழ்வதற்கும் கூட்டாக இருங்க, கும்பலா இருங்க. நான் அந்த கும்பலோட தான் இருக்கிறேன், இன்னைக்கும் உறவோட இருக்கிறேன், இன்னைக்கும் குழந்தையோட இருக்கிறேன், இன்னைக்கும் மனைவியோட இருக்கிறேன். ஆனா எவனோடையும் நான் ஒட்டவில்லை. நான் அனாதையாக நிற்கிறேன். நான் பேரானந்தமாக இருக்கிறேன். நான் இந்த தவத்தால் என்னை உணர்ந்ததினால் நான் பேர் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இறப்பதை பற்றியும் கவலை இல்லை, வாழ்வதை பற்றியும் கவலை இல்லை.
நான் எதை காண வேண்டும், எதை பார்க்க வேண்டும், எதை பெற வேண்டும் என்பது எனக்கு தெரியும். காலாண்டரி தேதியை கிழிக்க வேண்டியதில்லை, கடிகாரத்து மணியை பார்க்க வேண்டியதில்லை, நாள் புதன்கிழமை வியாழக்கிழமை என்று பார்க்க வேண்டியதில்லை, பஞ்சாங்கம் பார்க்க வேண்டியதில்லை, வேத மந்திரத்தை உள்ளவரை தேட வேண்டியதில்லை, மருத்துவரையோ ஜோசியரையோ குடுகுடுப்புக்காரனையோ சாமியாரையோ இல்லை எவனையாவும் நான் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நான்கு பேர் என்னை தூக்கி போடுபவருக்கு அவனையும் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியாப்பட்ட செயல் அடுத்த நொடி அடுத்த பொழுது என்ன நடக்கும் என்பதை அறிந்து வைத்திருக்கிறேன். அப்பொழுது நான் யாரையாவது தேடுவேனா? தயவு செய்து மனித சமூகமே, நீங்கள் நினைத்து பாருங்கள். என்னை இந்த நாட்டில் உள்ள ராஜா உருவாக்கவில்லை. என்னை இந்த நாட்டில் உள்ள உயர்ந்த ஒருத்தருடைய மகனாக நான் பிறக்கவில்லை. ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்தவன் நாளை நடக்கப் போகும் சம்பவத்தை இன்று தெரிந்து கொண்டதனால் நான் துன்பத்திலிருந்து விடுபடுகிறேன், நான் துயரத்திலிருந்து விடுபடுகிறேன், நான் சோகத்திலிருந்து விடுபடுகிறேன், கண்ணீரிலிருந்து விடுபடுகிறேன். நாளை எனக்கு ஒரு நூறு ரூபாய் தேவை, கிடைக்காது என்று தெரிந்துவிட்டால் நான் இன்றே நாளை அழுவதை இன்றே தெரிந்து கொண்டு அந்த அழிவையை நிறுத்திக் கொள்கிறேன். எவனை போய் பார்த்து அந்த நூறு ரூபாயை பெற வேண்டும் என்று நினைத்தனோ அவனே தரமாட்டான் தெரிந்ததினால் நான் அவனே பார்க்கவில்லை. அடுத்த நாள் அவனே வந்து அந்த நூறு ரூபாயை வந்து கொடுக்கும்போது, நேற்று நீங்க வந்திருந்தீங்கன்னா அந்த நூறு ரூபாயை கொடுத்துருக்க முடியாது, ஆனா நீங்க வருவீங்கன்னு பார்த்தா வரலையே அப்படி என்று அவனே சொல்லிவிட்டு கொடுத்துட்டு போவான். இதுதான் என் வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்கிறது, இந்த நிமிடம் நடந்து கொண்டிருக்கிறது. இதைதான் இந்த மனித சமூகம், இந்த மனித குலம் தயவு செய்து உன் பணம், உன் நகை, உன்னுடைய புடவை, உன்னுடைய அதிகாரம், உன் காலிலே நான் உன் காலடியில நான் போட்டுறேன், தயவு செய்து உன்னை கும்பிட்றேன், நீ அதெல்லாம் நீயே வச்சுக்க, அதெல்லாம் எனக்கு எந்த யூஸும் கிடையாது, எந்த யூஸும் கிடையாது. அதனால் எனக்கு எந்த செயலும் நடக்க போவது ஒன்றும் இல்லை, அதனால எந்த செயலாக்கத்தையும் செய்ய முடியாது. இந்த அனுபவத்தை பெற்றது எந்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு இந்த அனுபவத்தை பெற முடியாது. நான் அதிகாரம் வைத்திருக்கிறேன். எங்க மாமா பெரியம்மா பையன் வந்து மினிஸ்டரோடுக்கு பிஏவா இருக்கிறாரு. ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா அங்க சித்தர் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவர் கொஞ்சம் தீட்சையை கொடுத்து எனக்கு ஏதாவது இந்த அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாருலாம் பண்ண முடியாது. மத்திய அமைச்சர் யாராவது ஒருத்தர் முக்கியமான அமைச்சர் ஃபோன் பண்ணி காசியில ஒரு பெரியவர் இருக்கிறாரு, இந்த ஒருத்தர் வர்றாரு, அவருக்கு பார்த்த அந்த இதை பண்ணி விட்டுருங்க, அவர் ஞானம் அடைஞ்சிட்டு அப்படிலாம் கொடுக்க முடியுமா? அப்படிலாம் கிடைக்குமா? அப்படிலாம் செய்ய முடியுமா? அப்ப நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், இந்த மனித சமூகம் மாற வேண்டும். இந்த மனித சமூகம் பெரிய செயலாக்கத்தை உருவாக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த போராட்டம், அதற்காகத்தான் இந்த செயல். ஒரு மனிதன் இந்த உரை, இந்த செயல், இதனுடைய அத்தனை தாற்பயமும் உங்களிடம் சொல்லுவது என்ன என்று கேட்டால், உங்கள் குரவாலை பிடித்து ஒருத்தன் கடிப்பான், ரத்தம் வரும். தயவு செய்து அவன் கடிப்பதற்கு முன்னாடி நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலகத்தில் உங்களை மட்டும் நம்புங்கள்.
உங்களை மட்டுமே நம்புங்கள். அதுதான் ஒரு செயல். அந்த நம்பிக்கையோட ஒரு வேலை செய்யுங்க. அந்த வேலையில ஒரு வெளிச்சம் பிறந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்துல அதுக்கப்புறம் நீங்க செய்ய போற வேலை இருக்கு பாருங்க, அதுதான் நான் இத்தனை ஆண்டுகள் செய்ததுக்கு அப் செய்த வேலையெல்லாம் அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் நான் என்னுடைய செயலே வேற. ஒரு குண்டூசியை தூக்கி போட்டா கூட அது வரலாறாக இருக்கிறது. ஒரு சாதாரண மனிதன், ஒரு பாமரன் ஒரு சாதாரண செயலை செய்தாலும் அது பெரிய செயலாக, பெரிய பெரிய செயலாக மாறுகிறது. பெரிய அதிசயமாக, பேர் அதிசயமாக இருக்கிறது. நான் எத்தனை எத்தனை செயல்களை கடந்து வந்திருக்கிறேன் தெரியுங்களா? இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, ஒரு சாதாரண ஐநூறு ரூபாய்க்கு பிச்சை எடுத்தவன் இன்னைக்கு விமானத்துல பறந்துட்டு இருக்கேன். இதுதான் அனுபவம். இது லக்கு கிடையாது, இது அதிர்ஷ்டம் கிடையாது, இது நம்பிக்கை. இது உண்மையாக சரணாகதியாக காத்திருந்தவனுக்கு செயல். ஒரு பேருந்தில் போவதற்கு டிக்கெட் எடுப்பதற்கு வழி இல்லாதவனுக்கு இன்று கனெக்டிங் பிளைட்ல போறேன். இந்த இடத்துல இருந்து ஒரு பிளைட் இறங்கி அடுத்த பிளைட்ல இன்னொரு பிளைட் மாறி போறோம். ஒரே நேரத்துல ஒரே நாள்ல ரெண்டு பிளைட்டு மூணு பிளைட் மாறி போயிட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கை, இந்த செயல் எதை காட்டுகிறது? ஆசை அல்ல, கற்பனை அல்ல, ஆடம்பரம் அல்ல, நிஜம். உண்மையாக காத்திருப்பவனுக்கு சத்தியம் எப்பொழுதும் கைக்குள் கை கைக்குள் வந்து அடங்கிவிடும். சத்தியத்தை எப்பொழுதும் நெறி தவறாமல் காத்திருந்தால் பிரபஞ்சம் தன்வசப்படும். இந்த பிரபஞ்சத்துடைய செயலாக்கம்தான் இது. அங்கேயும் இதற்குள் வேற ஒரு செயலாக்கத்தை செய்துவிட முடியாது. இதை சாதித்து விட்டோம், நமக்கு இதெல்லாம் அப்படி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதெல்லாம் காட்டுகிறது பொருள் எது என்று கேட்டால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எதையெல்லாம் கடந்து போகிறான், எதையெல்லாம் செயலாக இருக்கிறது. ஒரு பிச்சை எடுத்தவன் விமானத்தில் போனாலும், ஆனால் அங்கு நான் விமானத்தில் போகிறேன், ஆனால் ஒரு பிச்சைக்காரனாதான் விமானத்தில் பயணிக்கிறேன். எனக்கு எதுமேலும் பற்றும் இல்லை. அது விமானமா நினைத்தால் தானே நான் விமானம் என்று பெருசாக அலட்டிக் கொள்ள வேண்டும். எனக்கு கால்நடையாக சென்னையில் நடந்து தேனாம்பேட்டைக்கு போன போது என்ன உணர்ந்தனோ, என்ன அந்த செயல் இருந்ததோ, என்ன அந்த சந்தோஷம் இருந்ததோ, நான் ஏழையாக தூங்கும் போதும் நான் ஏழையாக கண்ணீர் விடும் போதும் என்ன பேரானந்தத்தை உணர்ந்தனோ அதே ஆனந்தத்தை இப்பொழுது உணர்கிறேன். அதே செயல்கள் தான் இருக்கிறேன். எனக்குள் வேற எந்த செயலும் இல்லை. சுத்தி இருக்கின்ற எந்த பொருளும் எனக்காக எல்லோ என்னென்னமோ செயல் நடந்தாலும் அந்த நாணயத்தையும் அந்த ரூபாயும் கையில் கூட நான் தொடுவதில்லை. இதுதான் மாற்றம், இதுதான் செயல். நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனித சமூகத்துக்குள் ஏழையாக இருந்தவன் பணக்காரன் ஆயிட்டு பெரிய பெரிய பணக்காரன் ஆகிட்டு அவன் ஒரு கண்ணீர் விட்டு பேசிக்கிட்டு இருப்பான், அதுல மாற்றம் கிடையாது. நான் இன்று மாற்றம் அடைந்திருக்கிறேன், ஆனால் அன்று ஏழையாக இருந்தது போல் இன்றும் ஏழையாக இருப்பேன், நாளையும் ஏழையாக இருப்பேன், நாளை மறுநாளும் ஏழையாக இருப்பேன். ஒரு செயல்தான். அந்த மாற்றம் என்ன, அந்த செயல் என்ன என்பதை நன்கு அறிந்து கொண்டேன். என்னை பொறுத்தளவுக்கு பணம், அதிகாரம், இந்த பவர் இதெல்லாம் ஞானத்துக்கு முன்னாடி அது கால் தூசிக்கு கூட பொறுமானமாகாது. அது கால் தூசிக்கு கிட்ட கூட வர முடியாது. நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து ஒரு மனித சமூகத்துக்குள்ள இருக்கின்ற அத்தனை பேரும், ஆன்மா அருங்கோண சக்கரத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் உங்கள் உறவு சார்ந்து, உங்கள் குடும்பம் சார்ந்து, உங்கள் சகோதரர்கள் சகோதரி சார்ந்து எந்த துன்பம் வந்தாலும் துணிச்சலோடு எதிர்கொள்ளுங்கள். நாளை நீங்கள் வரலாறாக மாறுவீர்கள். நீங்கள் விடப்போற கண்ணீர் நாளை சரித்திரமாக சரித்திரமாக மாறும். இன்று எனக்கு யாரு இல்லை என்று உங்களுடைய கண்ணீர் துளி இருக்குல்ல, நாளை நீங்களை உங்களை வணங்குவதற்கு ஆயிரக்கணக்கான பேர்களை கூட்டிட்டு வர போறதே அந்த கண்ணீர் துளி தான். உங்களை இன்னைக்கு ஒருத்தர் அசிங்கப்படுத்தியிருக்கான் பாருங்க, அந்த அசிங்கம்தான் நாளைக்கு பத்தாயிரம் பேர் உங்களை கும்பிட வைக்க போகுது. நீங்கள் நம்பிக்கையோட அங்க என்ன ஒரே ஒரு நம்பிக்கைன்னா, ஒரு ஒரு மூட நம்பிக்கையில இருக்கக்கூடாது. இறந்தாலும் போ, என்ன நடந்தாலும் ஒரே பாதையில், நேர்கொண்ட பாதையில் தான் போவேன். ஆயிரம் பேர் வந்து வெட்டட்டும், குத்தட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும், நான் போக வேண்டிய பாதை எதுவோ அதை நோக்கி போவேன்னு நின்று, அங்க நான்லாம் தேவையில்ல, உனக்கு நடக்கிறத மட்டும் பாரு. எனக்கு யாரும் வரலங்க, நான் நின்ன அவ்வளோ அவமானத்திலையும் இன்னைக்கு மாறுனுச்சு. இன்னைக்கும் கத்துறான், இப்பயும் என் காதுல எதுவும் கேட்கறதில்ல. எனக்கு என்ன கேட்கணுமோ அது மட்டும் கேட்டுட்டு இருக்கு. அவ்வளோதான் விஷயம். என்றும் எது வேணாலும் கத்தட்டும், நீ என்ன செய்ய வேண்டுமோ அந்த செயலை செய். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.